மக்களுக்கு தரமான கேக்கை வழங்கும் முகமாக பட்டிருப்பு ரவுண்ட் ஓட்டி தற்பொழுது அமைந்துள்ளேன். இதுவரை காலமும் நான் மக்களுக்கு கேக்கை வழங்கி கொண்டு வந்திருந்தேன். ஒரு ஆறு வருஷமாக மக்களுக்கு இதே தொழில் தான் இருந்தேன். இப்போ தற்பொழுதும் தரமான ஒரு கம்பெனியில் நல்ல கேக்குகளை எடுத்து மக்களுக்காக விநியோகித்துக் கொண்டிருப்பதற்காக இந்த பட்டிருப்பு ரவுண்ட் ஓட்டில் அமைந்துள்ள கடையில் ஓப்பன் பண்ணியுள்ளேன். வந்து மக்களை பெற்றுக்கொள்ளுமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ப்ரௌனி கேக். ம் ஆ சரி, நல்லா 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 தானே இதெல்லாம்.
நாளைக்கு வரேன். என்னன்னா ஏன் போஸ் இது?
இது இது ரெடி லஞ்சி.
இவ்வளோ கேக் வந்து
சாப்பிடலாம், டேஸ்டாக இருக்கும். சின்னாக்களெல்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கும். சின்னாக்களெல்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கும். சின்னாக்களெல்லாம் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கு. அதுக்காக சில விரும்பி வாங்குறோம். நல்லா
எவ்வளோ தம்பி ஒன்று
டேஸ்டாக இருக்கும். நல்லா கேக் தான் கூடுதலாக விரும்பி வாங்குவோம்.
இந்த கேக் போட்டு உங்களையும் போட்டு எடுத்தேன் போ. இங்கே கேக் எடுக்கிறது மலிவாக எடுக்கலாம். மற்றது உடனேக்குடனே செய்து தரப்படும்ன்றதால ஒரு சுவையாகவும் கொஞ்சம் மலிவான விலையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் எங்களை இது கருத்து. வாங்குகிற வாடிக்கையாளர்கள் நாங்கள் நல்ல சுவையாக இருக்குது இந்த கேக்கு. மற்றது விலையும் குறைந்த இதில் தராங்க. மற்ற உடனேக்குடனே இது நாள்பட்ட கேக்குன்றதுக்கு இல்லை, ஒரு சுவையாக ஊட்டுறதுக்காக வேண்டி நல்லா செய்து ஒரு நல்ல ஒரு இதெல்லாம் தராங்க. அந்த கேக்கு நான் நல்லா சுவையாக இருக்குது நாங்கள் சாப்பிட்றதுக்கு.
உங்களுக்கு எந்த கேக் வாங்குறீங்க?
அந்த பட்டர் கேக்கு.
நல்லது. கேக் வாங்க மார்க்கெட் ரோட் பட்டிருப்பு பட்டிருப்பு சந்திக்கு வருவேன். பட்டிருப்பு சந்திக்கு வருவேன்.
பிரமிட் கேக் இது வந்து ப்ரைஸ் வந்து நூற்றி முப்பது ரூபா. எல்லா இடத்தையும் அவைலபிளாக நூற்றி ஐம்பதுக்கு கொடுப்பாங்க. இங்கே மட்டும் நூற்றி முப்பதுக்கு நாங்கள் கொடுப்போம். இது வந்து பிரமிட் கேக் எல்லா இடத்தையும் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இங்கே நூற்றி முப்பது ரூபாய்க்கு அவைலபிளாக நாங்கள் கொடுக்கோம். கொஞ்சம் கட் பண்ணு. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ். கப் கேக் நூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ். இதில் இதில் சாக்லேட் இருக்குது. இது வெண்ணிலா வெண்ணிலா இருக்குது எங்கள்கிட்ட ஸ்டோரில் சாக்லேட்டும் இருக்குது. கேக் வந்து இது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எல்லா இடத்தையும் கொடுக்கப்படும். இங்கே நூற்றி முப்பது ரூபாய்க்கு அவைலபிளாக கொடுக்கப்படுது.
இது என்ன போட போறீங்களா?
எல்லா இடத்தையும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கப்படும். இங்கே மட்டும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு அவைலபிளாக கொடுக்கப்படும்.
கம்பெனியானது பட்டிருப்பு ரவுண்ட் ஹோட்டலில் தற்பொழுது மக்களுக்காக நல்ல விதமான கேக்குகளை வழங்குவதற்காக தற்பொழுது திறந்துள்ளேன். மக்களுக்கு இந்த கேக்கானது butter cake, butter icing cake, ribbon cake, fruit cake, marble cake, dates cake, அப்படி மொத்தம் சாக்லேட் கேக், மொத்தமாக ஏழு வகையான கேக்குகள் தற்போது எங்களோட ஆசிரி கம்பெனியில் உள்ளது. அதை அதே போன்று அதுகளின் விலைகளும் மக்களுக்காக இப்போ மற்ற கேக் கம்பெனிகளை விட இங்கே குறைவாக உள்ளது. சாக்லேட் கேக் தொள்ளாயிரத்தி எண்பது, டேட்ஸ் கேக் தொள்ளாயிரத்தி எண்பது, fruit cake, butter icing, ribbon cake எல்லாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் பட்டர் கேக், ஃப்ரூட் கேக் அவ்வளோ தொள்ளாயிரமாக உள்ளது. மற்றது பிரமிட் கேக் பிரமிட் கேக் நூற்றி முப்பதாக. அப்படியா பிரமிட் கேக் என்பது ப்ரோனி கேக் என்று மக்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுற ப்ரோனி கேக் நூற்றி முப்பது, க்ரீம் கேக் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வழங்கப்படும். Chocolate cream cake chocolate cream cake இருநூறு ரூபாயும், பட்டர் க்ரீம் கேக் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் மக்களுக்கு வழங்கப்படும். பர்த்டே கேக் ஆக குறைந்த விலையாக ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எண்ணூறு வகை. அப்படி இதை விட பெரிய கேக்குகளும் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுக்கப்படும். ஆர்டர் வழங்கும் போது பெரிய கேக்குகளும் எடுத்து கொடுக்கப்படும்.
அவன் நம்பிக்கை.
வீடியோ தெரிஞ்ச என்ன?
மாபிள் கேக்கு, மற்றது சாக்லேட் கேக்கு, அப்படி ரெண்டு வகையான கேக் வாங்கி சாப்பிட்டோம் நாங்கள். நல்ல சுவையாக இருக்குது.